Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்ல காரசாரமான காரபூந்தி தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு அரை கிலோ கடலை மாவை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அரை கப் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் சோடா மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் காரத்துக்கு இதில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படின்னா இன்னும் அரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இதெல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக இன்னும் காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துப்பேன். அதனால் நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது நல்லா கட்டி வராத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு மாவு வந்து தோசை பதத்துக்கு இருக்கக்கூடாது, இன்னும் கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணும். அப்போ தான் நம்ம போடும் போது பூந்தி கரெக்டாக வரும். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாவு இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கோம். அதில் எண்ணெயை ஊற்றிருக்கோம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம காரா பூந்தியை ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம எப்போவுமே காரா பூந்திலாம் ஃப்ரை பண்ணும் போது கேஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து பூந்தி நல்லா உதிரி உதிரியாக வரும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா எல்லாம் ஒட்டின மாதிரி ஆகிடும், நம்மளுக்கு உதிரி உதிரியாக பூந்தி வராது. ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ காரா பூந்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி மற்றதெல்லாம் பொரிச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்க வீட்டில் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க அப்படின்னும் போது அதிகமாக வெளியே வாங்கி கொடுக்காம, வெளியே வாங்கி கொடுக்கும் போது ரொம்ப உடம்பு கெடுதலும். வீட்டில் நம்ம 5 நிமிஷத்தில் கடலை மாவு இருக்குது அப்படின்னும் போது ஓம்பொடி இந்த மாதிரி மிக்சர் காரா பூந்திலாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். 5 நிமிஷம் இருந்தால் போதும், நம்மளுக்கு உடனே ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். வெளியே வாங்கி கொடுக்குறத அவாய்ட் பண்ணிட்டு வீட்டில் செஞ்சு கொடுக்க ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ எல்லாம் காரா பூந்தியும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம முழு பூண்டை நல்லா தட்டி தோலோட அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வாசனையாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதை இப்போ நம்ம காரா பூந்தியில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வேர்க்கடலையும் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான நல்லா கிறிஸ்பியான காரா பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for watching.